மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது மக்களே, தினந்தோறும் அரசியலை பற்றி முழுமைக்கு முழுமையாக தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாருங்கள் மக்களை, வீடியோக்குள்ளே செல்வோம். அதாவது ஈரோட்டில் விஜய் பொதுக்குழு கூட்டம் போலீஸ் தடை. ஏன் தடை? விஜய் பொதுக்குழு கூட்டம்னாவே போலீஸ் தடை செய்கிறார்கள், இது ஏன் என்று உங்களுக்கு முழுமையான ஒரு காரணம் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவர்கள் தெரிஞ்சுக்கோங்க. தமிழகத்தில் புதிதாக கட்சி ஆரம்பித்து படிப்படியாக வளர்ந்து வருகிற கட்சியாக நமது தவெக கட்சி இருக்கிறது. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமது செங்கோட்டையன் ஐயா அவர்களின் அவர் தொகுதியில் இருக்கும் ஈரோடு தொகுதியில் அவர் வந்து பொதுக்குழு கூட்டம் ஆரம்பிக்க போகிறதான தகவல்கள் கசிந்தது. இதனையடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதற்கு போலீஸ் தடை விதித்துள்ளார்கள். ஏன், எதற்கு என்று பார்த்தீர்கள் என்றால் மக்களே, கரூர் மாவட்டத்தில் நடந்த சம்பவத்திற்கு பிறகு விஜய் எந்த ஒரு பொதுக்குழு கூட்டமும் கூட்டவில்லை. அதாவது கூட்டினால், ஆனால் அது புதுச்சேரியில் கூட்டினார். ஆனால் இப்பொழுது தமிழகத்தில் வேறு எந்த மாவட்டங்களிலும் அவர் பொதுக்குழு கூட்டம் கூட்டலை. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வேறு கிட்ட நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் அவர்கள் இன்னும் கூடிய விரைவில் இந்த பயணத்தை முடிப்பார் என்று எதிர்பார்க்கலாம் பொதுக்குழு கூட்டத்தை. ஆகையால் மக்களே, வருகிற சனிக்கிழமை மீண்டும் பொதுக்குழு கூட்டம் ஆரம்பிக்கப் போகிறது நமது ஈரோட்டில். ஆனால் அதற்கு விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா தடை விதிச்சிருக்காங்க. மக்களுக்கு அனுமதி இல்லை, ஏராளமான மக்களுக்கு தான் அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட பேருக்கு தான் அனுமதி, அந்த இடத்துல எவ்வளவு மக்களால் இருக்க முடியுமோ அவ்வளவு மக்களுக்கு தான் அனுமதி. இது என்ன மக்களே நியாயம்? நீங்களே கொஞ்சம் சொல்லுங்கள். விஜய் பொதுக்குழு கூட்டம் என்றால் அது ஒரு மிகப்பெரிய மாநாடாக தான் இருக்கும். ஆனால் போலீஸ் அதற்கு தடை விதிக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். இதற்கு அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இன்னும் ஓரிரு மணி நேரங்களில் வந்துவிடும். ஆகையால் மக்களே, நீங்கள் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்று மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். இத்துடன் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.